போட்டித் தேர்வுகளுக்கு வணக்கம். இப்போ என்ன பார்க்க போறோம்னா, அளவிலிருந்து ஒரு கணக்கு நம்ம பார்க்குறோம். என்னன்னா, கன செவ்வகத்தின் கன அளவு ஆயிரத்தி எண்ணூறு மீட்டர் சென்டிமீட்டர் கியூப்னு கொடுத்துருக்கான். அப்ப நீளமும் பதினஞ்சு சென்டிமீட்டர், உயரம் வந்து பன்னெண்டு சென்டிமீட்டர் கொடுத்துருக்கான். கணக்குல என்ன கேட்டிருக்கானாக்கா அகலம் கேட்டிருக்கான். எனக்கு கன செவ்வகத்தோட கன செவ்வகத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா, கன அளவுக்கான ஃபார்முலா என்னன்னா L into B into H. இதை மூணையுமே பெருக்கணும்னா எனக்கு என்ன கிடைச்சிரும்? கன அளவு கிடைச்சிரும். அவன் ஆல்ரெடி என்ன கொடுத்துருக்கான்? கன அளவு முதல்ல கொடுத்துருக்கானா? அப்ப ஆயிரத்தி எண்ணூறு நான் இங்க வச்சுக்குவேன். என்னென்ன அளவு இருக்கோ அதை அப்ளை பண்ணுங்க. நீளம் எனக்கு பதினஞ்சு சென்டிமீட்டர் தெரியும், அகலம் தெரியாது, உயரம் பன்னெண்டு சென்டிமீட்டர். எனக்கு அகலம் மட்டும் வேணும்னா ஆயிரத்தி எண்ணூறு இன் ஆயிரத்தி எண்ணூறு டிவைடுக்கு கீழே இந்த பெருக்கல் இருக்கிறது இங்க வகுத்துல வந்துடும், பதினஞ்சு இன்ட்டு பன்னெண்டு. ஓகேவா? சரி, இப்போ எனக்கு அகலம் வேணும்னாக்க இதை அடி கொடுப்போமா? மூவஞ்சா பதினஞ்சு, மூவஞ்சா பதினஞ்சு, மிச்சம் மூணு இருக்கு, ஆறஞ்சா முப்பது, அப்படி ஜீரோ ஏற்றிக்குவேன். சரியா? ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, மூணு பன்னெண்டு முப்பத்தாறு, ஜீரோ சேர்த்துக்குவேன். ஒரு மூணு மூணு, பைத் மூணு முப்பது. எனக்கு அகலம் இப்போ என்ன கிடைக்கும்? பத்து சென்டிமீட்டர்னு கிடைக்கும். இப்போ அதோட தொடர்ச்சி உங்களுக்கு என்ன கணக்குன்னா ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். கன செவ்வகத்தோட கன அளவு ரெண்டாயிரத்தி நானூறு சென்டிமீட்டர் கியூபா இருந்தா நீளம் பத்து சென்டிமீட்டர், உயரம் இருபது சென்டிமீட்டர் இருக்கும். அப்ப அதோட அகலம் என்னங்கிறத கண்டுபிடிச்சு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you.